200 கிராம் அளவுக்கு சன்னா மசாலா நைட்டு வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் காலையில் செய்கிறதுனா நைட்டு ஊற வைங்க. நைட்டு பண்ண போகிறோம் அப்படின்னா காலையில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு எதுவும் இதில் சேர்க்க தேவையில்லை, அப்படியே அப்படியே மூடி வச்சிரும். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். அடுத்து பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அடுத்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா மசாலா வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். நல்லா கொதித்து வேகட்டும். உப்பு வந்து நம்ம கடலையில் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கல. ஏன்னா தண்ணியும் அதே தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வேக வச்ச கொண்டக்கடலையில் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல பேஸ்ட்டு போல் வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள், நல்லா பட்டர் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துடணும். ஏன்னா அது சேர்த்தோம்னா நல்ல ஒரு கிரேவி பக்குவம் வரும். அதுக்காக தான் ரெஸ்டாரண்ட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேவியாக ஒரு பக்குவம் வர்றதுக்கு இந்த மாதிரி சென்னாவை அரைச்சி தான் சேர்ப்பாங்க. கூட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தயிர் சேர்த்துக்குவாங்க. பார்த்திங்கன்னா போட்ட உடனேவும் நல்லா ஒரு கெட்டியாக வந்துச்சு. பார்த்திங்கன்னா நம்ம பூரி, சப்பாத்தி, நான் ரொட்டி இருக்கலாம். பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்கும். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. கூடவே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், அதாவது ட்ரை மாங்காய் பவுடர் எடுத்திருக்கேன். அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். அருமையான ஒரு கிரேவி, சன்னா கிரேவி ரெடி ஆயிருச்சு. நல்லா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் கலந்து விட்டலாம். இந்த கசூரி மேத்தி சேர்க்குறது பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். லாஸ்ட்டாக அந்த கிரேவி போட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தது உடனே இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு.